தமிழக சட்டமன்ற தேர்தல் வருகிற ஏப்ரல் மாதம் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணியும், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பாஜக, புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் தமிழ் தேசிய கொள்கை கொண்ட இயக்கங்கள் அடங்கிய கூட்டணியும், டிவிகே தலைவர் விஜய் தலைமையில் கூட்டணியும் களத்தில் உள்ளன. தேமுதிக தமது நிலைப்பாட்டை விரைவில் அறிவிக்க உள்ளது. மேலும் அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்தால் வருகிற சட்டசபை தேர்தலுக்கு பிறகு ஒரு ராஜ்யசபை எம்பி பதவி வழங்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதே நேரத்தில் வருவாய் மாவட்டம் அல்லது லோக்சபா தொகுதிகளில் தலா ஒரு சட்டசபை தொகுதி வீதம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் எதிர்பார்க்கிறது. காங்கிரசுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள், ஏற்கனவே போட்டியிட்டு குறைந்த வாக்குகளில் தோல்வியடைந்த தொகுதிகள் என நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகளை அக்கட்சி அடையாளம் கண்டு வைத்துள்ளது. திமுகவிடம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை கேட்டால் அக்கட்சி முப்பது தொகுதிகளாவது கொடுக்க முன்வரும். ஒரு rajyasabha எம்பி சீட்டுக்கு முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களின் ஓட்டுகள் தேவை என்பதால் காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஐந்து தொகுதிகளாவது பெற்றாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை காங்கிரஸ் மேலிட பார்வையாளர் மற்றும் மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் எழுப்பி வருகின்றனர். டிவிகே தலைவர் விஜய்க்கு ஆதரவாகவும் தமிழக காங்கிரஸ் பிரமுகர்கள் பேசி வருகின்றனர். ஆனால் ஆட்சியில் பங்கு என்பது பற்றி காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி எதுவும் கருத்து தெரிவிக்கவில்லை. இச்சூழலில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக அதிமுக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளது. இதனால் சட்டமன்ற தேர்தல் களம் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. தமிழக சட்டசபை தேர்தலுக்கான களம் அனல் பறக்க தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் இருந்து ஆறு rajyasabha எம்பிக்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெற உள்ளது. அதாவது தமிழகத்தில் உள்ள ஆறு rajyasabha எம்பிக்களின் பதவியிடங்கள் வருகிற ஏப்ரல் மாதம் காலியாகிறது. இதன் காரணமாக அந்த ஆறு இடங்களுக்கு சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக தேர்தல் நடத்தப்பட உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் திமுக சார்பாக திருச்சி சிவா, அந்தியூர் செல்வராஜ், என் ஆர் இளங்கோ, கனிமொழி சோமு ஆகியோரும் அதிமுக சார்பில் தம்பிதுரை மற்றும் கூட்டணி கட்சியான தமாக சார்பில் அக்கட்சி தலைவர் ஜி கே வாசனும் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த ஆறு பேரின் பதவிக்காலம் வருகிற ஏப்ரல் ஒன்றாம் தேதியுடன் முடிவடைய உள்ளதால் சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக பிப்ரவரி மாதம் ஆறு இடங்களுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்குள் இந்த இடங்களுக்கான தேர்தல் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள உள்ளது.
இந்த ஆறு இடங்களில் திமுக சார்பில் நான்கு பேரும் அதிமுக சார்பில் இரண்டு பேரும் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. திமுக சார்பில் நான்கு ராஜ்யசபை எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அதில் யார் யாருக்கு கிடைக்கும் என்பது பற்றி தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி சிவா, அந்தியூர் செல்வராஜ், புதுக்கோட்டை எம் எம் அப்துல்லா, வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ, வழக்கறிஞர் ஜோயல், திமுக மகளிரணி மாநில செயலாளர் ஹெலன் டேவிட்சன் உள்ளிட்டோரில் மூன்று பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. நான்கு இடங்களில் ஒரு இடத்தை கூட்டணி கட்சிக்கு வழங்க திமுக ஆலோசித்து வருவதாகவும், அப்படி வழங்கினால் அந்த ஒரு சீட் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு வழங்கப்படும் என பேசப்படுகிறது. ஒருவேளை திமுக கூட்டணிக்குள் தேமுதிக வந்தால் அந்த ஒரு சீட் தேமுதிக பொருளாளர் எல் கே சதீஷ்க்கு வழங்கப்படும் என்ற பேச்சும் உள்ளது. அதிமுகவை பொறுத்தவரை இரண்டு இடங்களில் ஒரு இடத்தை அதிமுக வைத்துக்கொண்டு மற்றொரு இடத்தை கூட்டணி கட்சிக்கு வழங்கவும் முடிவு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அதிமுக சார்பில் ஒரு இடத்தை பெற தற்போதைய உறுப்பினர் தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர்கள் செம்மலை, கோகுல இந்திரா, முன்னாள் அதிமுக வேட்பாளர் கிருத்திகா முனியசாமி, நெல்லை மாவட்ட அதிமுக செயலாளர் தச்சை கணேசராஜா உள்ளிட்டோரிடையே கடும் போட்டி நிலவுகிறது என தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக சார்பில் கூட்டணி கட்சிக்கு ஒரு ராஜ்யசபை சீட் வழங்கப்பட உள்ளது. அது பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு வழங்கப்படும் என்று உறுதியாக பேசப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஆறு ராஜ்யசபா இடங்களுக்கு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற்ற ராஜ்யசபை தேர்தல் மூலம் திமுக சார்பில் P Wilson, S R Sivalingam, கவிஞர் சல்மா ஆகியோரும் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் ஆகிய நான்கு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதிமுக சார்பில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, முன்னாள் அதிமுக எம்எல்ஏ தனபால் ஆகிய இரண்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.